நேற்று நடந்தது தான். நேற்று வீடியோ போஸ்ட் பண்ண முடியல, அதனால் இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். நேற்று வந்து பசங்களுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருந்தது. குவார்ட்டர்லி எக்ஸாம் முடிஞ்சதில், அதுக்காக. அதனால் காலையிலே பசங்க யூனிஃபார்ம்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. காலையில் டிஃபன் சாப்பிட்டு நாங்களுமே அப்படியே போயிருந்தோம். ஸ்கூல் என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி போர்டெல்லாம் இருக்கும். ஸ்கூல் வந்து எங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஸ்கூல் தான். அது வந்து ப்ரைமரி ஸ்கூலு. ஆனால் 8th வரைக்கும் இருக்குது. அதனால் அங்கே தான் பசங்க எல்கேஜிலேருந்து படிக்கிறாங்க. பெரிய பாப்பா இப்போ 5th படிக்கிறா. பெரிய பாப்பா கிளாஸில் அவள் தான் ஃபஸ்ட் ரேங்க்கு. ஸோ ஹாப்பியாக இருந்தது இது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் எப்பயுமே இந்த மேடம் வந்து ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பாங்க. என்னாச்சுன்னு தெரியல, இந்த டைம் தேர்ட் ரேங்க் போயிட்டாங்க. ஓகே, அதாவது ஒரு ஒரு மார்க்கில் டிஃப்ரெண்ட்டில் அப்படியே விட்டுட்டா, என்னாச்சுன்னு தெரியல. இதில் என்ன ஒரு விஷயம்னா, மேடம் எல்கேஜிலேருந்து ஒரே மிஸ்கிட்டே படிக்கிறாங்க. LKG, UKG, first standard, second standard. அதனால் ரொம்ப செல்லம் வேறு. என்னென்னா, நானும் அந்த ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். நான் ஒர்க் பண்ணும்போது நானும் அவங்களும் ரொம்ப ஃப்ரெண்டு. அவ பேர் வந்து ஜெயஸ்ரீ. போஷி நானும் கன்சீவாக இருக்கும்போது அவங்களும் வந்து கன்சீவாக இருந்தாங்க. அவங்க பாப்பா பேர் வந்து மகிழினி. ஸோ ரெண்டு பேருமே ஒரே ஸ்டாண்டர்டே படிச்சுட்டு இருக்காங்க அப்பையிலேருந்து. ஸோ அவ மாதிரி இவளும் பார்த்து ரொம்ப செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து நான் ஏதாவது பண்ணால் போய் அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு மேடம் செல்லம். அதனால் நம்ம எதுவும் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ரேங்க்கில் என்ன இருக்குது. அதுக்கப்புறம் நேற்று வந்து ஒரு வளையல் ஷோ பண்ணி இது எத்தனை பவுனுன்னு கேட்டிருந்தேன் இல்லையா? நிறையா பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக இது பவுன் வளையல் இல்லை, அவங்க மிஸ்ஸு தான் போட்டிருந்தாங்க. ஏய் வளையல் அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். கைட்டி என் கையில் போட்டுட்டாங்க, நீ போட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதனால் அப்புறம் நேற்று சொல்லியிருந்தேன், முருங்கைக்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, பக்கத்து கடையில் கொடுத்தாங்கன்ட்டு. அதை தொக்கு பண்ணலாம் அப்படின்ட்டு. நார்மலாக இதை வந்து கட் பண்ணி நார்மலாக பண்ணுற மாதிரி பண்ணோன்னா ஒரு 3 முருங்கைக்காய் 4 முருங்கைக்காய் தான் செலவாகும். மீதி வந்து அப்படியே காஞ்சி போயிடும். அதுவும் இந்த பசங்க எடுத்து மென்று சாப்பிட்றது அதெல்லாம் இது பண்ண மாட்டாங்க, அப்படியே ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருவாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பசங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பெருசு பெருசு துண்டாக கட் பண்ணி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப நேரம் ஆகாது வேக வைக்க, ஒரு ஆவி காட்டினா போதும். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் உலைய போட்டுட்டு ஒரு பக்கம் முருங்கைக்காய் வெந்துட்டு இருந்தது. சாதம் வந்து வடிக்கிறதுக்குள்ளே முருங்கைக்காய் வெந்து முடிஞ்சிச்சு. அது வந்து ஒரு 5 to 10 நிமிஷம் கரெக்டாக அதுக்குள்ளே முடிஞ்சிடும். அதை அப்படியே நிறுத்திட்டு அதை ஆறட்டும்னு விட்டுட்டு அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி பூண்டு வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பூண்டு எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த தொக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லாயிருக்கும். அதனால் பூண்டு கொஞ்சம் தாராளமாக உரிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டை நல்லா இடித்து போட்டுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க வெங்காயம், அப்போ தான் தொக்கோட கன்சிஸ்டன்சி வந்து நல்லாயிருக்கும். வெங்காயமும் போட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கலாம். அது வதங்குற கேப்பில் வந்து இதிலிருந்து அந்த பல்பெலாம் தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரிச்சுட்டா நல்லா வெந்துருச்சு இல்லையா, பிரிச்சுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணி எடுத்தீங்க, ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்தீங்கனாலே அது அழகாக அந்த பல்ப்பு மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அது சூப்பராக இருக்கும். அது செய்யறதுக்கு நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இந்த மாதிரி பிரித்து பிரித்து எடுக்கிறப்ப டைம் பாஸ் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு முருங்கைக்காய் பீஸாக எடுத்து பிரித்து எடுத்துக்கோங்க. இது ஏன் நான் உட்காந்து பிரிச்சுக்கிட்டு போய்கிட்டு அதை அப்படியே கட் பண்ணி போட்டால் அவங்க சாப்பிட்டுப்பாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ண தக்காளியும் போட்டுக்கலாம். அதையுமே சேர்த்து நல்லா வதங்கிக்கலாம். நம்ம எப்பயுமே தொக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அப்படி தான். ப்ரீவியஸாக போட்டிருந்த வீடியோவில் வந்து தொக்குக்கு தண்ணியே ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்து செமி கிரேவியை தான் வந்து தொக்குன்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி வைக்கிறது சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அதில் லைட்டாக தண்ணி ஊற்றினா தான் நமக்கு குழம்பு கிடைக்கும். அப்போ தான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, நம்மளோட குழம்பு மிளகா பொடி 2 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிட்டு, முருங்கைக்காய் வேக வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணியே நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வேக வச்ச தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால். இது நல்லா கொதித்து வர கேப்பில் நம்ம எல்லா முருங்கைக்காயும் இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டோம். கிரேவியும் நல்லா கொதித்து வந்துருச்சு பார்த்தீங்களா. நான் ஆல்ரெடி முருங்கைக்காயில் உப்பு போட்டிருக்கேன், அதனால் அதை செக் பண்ணிவிட்டு நான் உப்பு போடுறேன். நீங்களும் அது மாதிரி செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. அந்த சதைப்பகுதி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து ரொம்ப விலை கம்மியாக இப்போது கிடைக்கிது. சீசனாக என்னன்னு தெரியல, ஃப்ரீயாகவே நிறைய எனக்கு முருங்கைக்காய் கிடைக்கிது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அயன் ரிச்சாக இருக்கும். நம்ம அயன் டெஃபிஷியன்சி இப்போ ஒரு நார்மலாக ஆயிடுச்சுல்ல, அதுக்கெலாம் வந்து இது ரொம்ப ஈஸியான ஃபுட்டு. நம்ம என்னென்னமோ பண்ணுறதுக்கு பதிலாக இது நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. அப்படியே நல்லா எல்லாமே சேர்ந்து அப்படியே தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஈஸி தான் இது. நமக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு ப்ராசஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாத்த விட சப்பாத்திக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நான் வந்து மதியம் செஞ்சதுனால நல்லா சூடாக சாதம் போட்டு அந்த தொக்கு மேலே ஊற்றி இது கூட வந்து ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராகவே இருக்கும். ஆனால் சனிக்கிழமைன்றதுனால ஆம்லேட் பண்ணல. புடலங்காய் பொரியலும் ஒரு அப்பளமும் பொரித்து வச்சுக்கிட்டேன். இந்த காம்பினேஷனும் சூப்பராக தான் இருந்தது. இந்த மாதிரி ஒரு தடவை ரெடி பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஈவினிங் டைம் வந்து தலைவர் வந்தோடனே டீ வச்சு கொடுத்தாரு. இப்போ வீட்டில் இருக்கிறதுனால இந்த காலையிலையும் ஈவினிங்லையும் டீ காஃபி வைக்கிறது வந்து அவர் தான் பண்ணுறாரு. என்னன்னு தெரியல, நான் இத்தனை வருஷமாக வைக்கிறேன், என்னை விட அவர் நல்லாவே டீ வைக்கிறாரு. அதனால் அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த மாதிரி அவரை வேலை வாங்கிக்கிறது. வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.